இஸ்ரேலிய விமானம் போட்ட குண்டு காசாவில் இடிந்த வீடு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இஸ்ரேலிய விமானத்தால் குண்டு வீசி தாக்கப்பட்ட வீட்டின் கான்கிரீட் சுவர் இடிந்து விழுந்ததில் gaza நகரில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த இரண்டு சிறுமிகள் கொல்லப்பட்டதாகவும் மூன்றாவது குழந்தை காயமடைந்துள்ளதாகவும் gaza அரசாங்கத்தின் ஊடக அலுவலகத்தின் தலைவர் சாலாமா மரூப் தெரிவித்தார். கனரக உபகரணங்கள் மற்றும் இயந்திரங்கள் விரைவாக கொண்டுவரப்பட வேண்டும், எரிபொருள் வழங்கப்பட வேண்டும், மேலும் இடிபாடுகள் மற்றும் குப்பைகளை சமாளிக்கவும் பகுதியளவில் அழிக்கப்பட்ட வீடுகளை ஆய்வு செய்யவும் சிறப்பு தொழில்நுட்ப குழுக்கள் வர அனுமதிக்கப்பட வேண்டும் என்று palastine தகவல் மையம் மேற்கோள் காட்டியது. மேலும் இஸ்ரேலுக்கும் கமாசுக்கும் இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக மத்திய காசாவில் உள்ள டேர் எல் பாலாவில் உள்ள ஒரு இடத்திலிருந்து எலிஷாராபி ஐம்பத்தி இரண்டு, ஓர் லெவி முப்பத்தி நான்கு மற்றும் ஓகத் பென் அமி ஐம்பத்தி ஆறு ஆகியோர் விடுவிக்கப்பட்டுள்ளனர். கைதிகள் சர்வதேச செஞ்சிலுவை சங்க உறுப்பினர்களால் அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். இந்த ஒப்படைப்புக்காக கமாஸ் நகரில் ஒரு மேடையை அமைத்தது. அதில் டஜன் கணக்கான முகமூடி அணிந்த போராளிகள் கலந்து கொண்டனர். இதற்கு ஈடாக israel சிறைகளில் உள்ள நூற்றி எண்பத்தி மூன்று palastine கைதிகளை israel விடுவிக்கும். அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று எல்லை தாண்டிய கமாஸ் தலைமையிலான தாக்குதலின் போது பென் அமி மற்றும் ஷராபி இருவரும் கிப்புட்ஸ் பீரியிலிருந்து அழைத்து செல்லப்பட்டனர். மேலும் லெவி அன்று நோவா இசை விழாவிலிருந்து கடத்தப்பட்டார். இந்த நிலையில் gaza மீதான இஸ்ரேலின் போரில் கொல்லப்பட்ட மற்றும் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை குறித்து சமீபத்திய அறிக்கையை gaza சுகாதார அமைச்சகம் சமீபத்தில் வெளியிட்டது. ஒரு அறிக்கையில் கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மொத்தம் இருபத்தி ஆறு இறப்புகள் ஏற்பட்ட நிலையில் நான்கு பேர் புதிதாக கொல்லப்பட்டனர். மேலும் இருபத்தி இரண்டு உடல் மீட்கப்பட்ட நிலையில் ஐந்து பேர் காயமடைந்துள்ளனர். அறிக்கைகள் மற்றும் காணாமல் போனவர்களின் கோப்பை பின்தொடர்ந்து நீதித்துறை குழுவால் அவர்களின் தரவுகள் சரிபார்க்கப்பட்ட பின்னர் இஸ்ரேலிய தாக்குதல்களில் கொல்லப்பட்டவர்களின் மொத்த எண்ணிக்கையில் அஞ்சூற்றி எழுபத்தி இரண்டு இறப்புகள் சேர்க்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் விளைவாக அக்டோபர் ஏழு முதல் இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை குறைந்தது நாற்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஓரு ஆக உயர்ந்துள்ளது. மேலும் ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி எட்டு பேர் காயமடைந்துள்ளனர். இடிபாடுகளுக்கு அடியில் இன்னும் பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதே நேரத்தில் காசாவில் உள்ள அரசாங்க ஊடக அலுவலகம் இறப்பு எண்ணிக்கையை குறைத்தது அறுபத்தி ஓராயிரத்தி எழுபத்தி ஒன்பதாக கணக்கிட்டுள்ளது. இடிபாடுகளுக்கு அடியில் காணாமல் போன ஆயிரக்கணக்கான மக்கள் இப்போது இறந்துவிட்டதாக கருதப்படுகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை சந்திக்க உள்ள ட்ரம்ப் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை அடுத்த வாரம் சந்திக்க வாய்ப்பு உள்ளதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்த சூழலில் ட்ரம்ப் ஜெலன்ஸ்கியை சந்திக்க உள்ளதாக கூறியிருப்பது முக்கியத்துவம் பெற்றுள்ளது. மேலும் தெரிய வருகையில் உக்ரைன் மீது ரஷ்யா தொடுத்துள்ள போர் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வருகின்றது. அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்றவுடன் உக்ரைன் ரஷ்யா போர் முடிவுக்கு வர ஆதரவாக பேசினார். எனினும் வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாக இந்த சந்திப்பு நடைபெறுமா, நேரில் சந்திப்பாரா என்ற விவரம் தெரியவில்லை. வெள்ளை மாளிகையில் ஜப்பான் பிரதமர் ஷிகேரு இஷிபாவை வரவேற்ற ட்ரம்பின் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பும் போது இதனை தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ரஷ்ய அதிபர் புதினையும் சந்திக்க ட்ரம்ப் விருப்பம் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
ரஷ்யாவை புறக்கணிக்க உள்ள மூன்று நாடுகள் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. பால்டிக் நாடுகளான எஸ்தோனியா, லாத்வியா மற்றும் லிதுவேனியா ஆகிய மூன்று நாடுகளை தற்போது ரஷ்யாவை புறக்கணித்து ஐரோப்பிய ஒன்றியத்திடமிருந்து மின்சாரம் வாங்க முடிவு செய்துள்ளது. மேலும் தெரிய வருகையில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ரஷ்யாவிடமிருந்து மின்சாரம் வாங்கி வந்த மூன்று ஐரோப்பிய நாடுகள் ஒரே அடியாக உறவை துண்டித்து வெளியேறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதனையடுத்து இரண்டு நாள் செயல்முறையானது சனிக்கிழமை காலை தொடங்கியது. இதனால் குடியிருப்பாளர்கள் தங்கள் அலைபேசி உள்ளிட்ட சாதனங்களை சார்ஜ் செய்து கொள்ளவும் உணவு மற்றும் தண்ணீரை சேமித்து வைக்கவும் கடுமையான வானிலை முன்னறிவிக்கப்பட்டால் தயாராக இருக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை லிதுவேனியாவின் தலைநகரில் நடக்கும் ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த விழாவில் இந்த மாற்றம் அமலுக்கு வரும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது தங்களின் சேமிப்பில் இருக்கும் மின்சாரம் மட்டுமே பயன்படுத்தப்படவுள்ளது. அதன் பின்னர் போலந்து வழியாக ஐரோப்பிய மின்சார சேவையை பெற உள்ளனர். உக்ரைன் மீதான ரஷ்யாவின் படையெடுப்பே ஐநூற்றி நாற்பத்தி மூன்று மைல் நீளமுள்ள எல்லையை பகிர்ந்து கொள்ளும் இந்த மூன்று பால்டிக் நாடுகளுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையிலான பதற்றத்தை அதிகரிக்க செய்தமையும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவின் மேற்கு குர்ஸ்க் பகுதியில் வடகொரிய ராணுவத்தினர் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. மீண்டும் போரில் பங்கெடுப்பதற்கு வடகொரிய ராணுவத்தினர் ரஷ்யாவின் மேற்கு குர்ஸ்க் பகுதியில் நிறுத்தப்பட்டுள்ளனர். நேற்றிரவு காணொலி ஒன்றை வெளியிட்டுள்ள உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி புதிய தாக்குதலை நடத்துவதற்கு வடகொரிய ராணுவத்தினர் அழைத்து வரப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். இந்த நிலையில் ரஷ்யாவின் மேற்கு குர்ஸ்க் பகுதியில் வடகொரிய ராணுவத்தினர் மீண்டும் நிறுத்தப்பட்டுள்ளதாக உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிய வருகையில் கடந்த மாதம் ஏற்பட்டு பெரும் உயிரிழப்புகள் காரணமாக ரஷ்யாவில் நிலை கொண்டிருந்த வடகொரிய படைகள் மீளப்பெறப்பட்டதாக செய்திகள் வெளியாகி இருந்தன. இந்த நிலையில் நூற்றுக்கணக்கான ரஷ்ய மற்றும் வடகொரிய ராணுவத்தினர் அழிக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வடகொரியாவிலிருந்து அனுப்பப்பட்டு பதினோராயிரம் படையினரில் கடந்த ஜனவரி மாதம் ஆயிரம் பேர் கொல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் வடகொரியாவும் ரஷ்யாவும் இந்த விடயம் தொடர்பில் இதுவரையில் எந்த பதிலும் அளிக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானின் பொருளாதாரத்திற்கு எதிராக புதிய தடைகளை விதித்ததற்காக ஈரானிய ஆன்மீக தலைவர் அயதுல்லா அலி கமேனி அமெரிக்காவிற்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் iran தனது பொருளாதார ரீதியிலான நட்பு நாடுகளுடன் சட்டப்பூர்வமான வர்த்தகத்தை மேற்கொள்வதை தடுத்து iran மீது அழுத்தங்களை கொடுக்க அமெரிக்காவின் புதிய நிர்வாகம் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதாக iran வெளிவிவகார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்காவின் புதிய திட்டங்கள் தொடர்பில் iran அரசாங்கம் வாஷிங்டனுடன் பேச்சுவார்த்தையை நடத்துவதற்கு அலி கமேனி எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் தெரிய வருகையில் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவது புத்திசாலித்தனமானது இல்லை என அயதுல்லா அலி கமேனி குறிப்பிட்டார். இந்த தடை விதிப்புகள் சட்டத்திற்கு புறம்பானது என வெளிவிவகார அமைச்சு கண்டனம் தெரிவித்துள்ளது. அலாஸ்காவில் மாயமான அமெரிக்க விமானம் மீட்பு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அலாஸ்காவில் பத்து பேருடன் காணாமல் போன விமானம் விபத்துக்கு உள்ளாகி சிதைவடைந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க கடலோர காவற்படை தெரிவித்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் ஒன்பது பயணிகள் மற்றும் ஒரு விமானியுடன் வியாழக்கிழமை உனலக்லீட்டில் இருந்து நோம் நோக்கி பயணித்த நிலையில் குறித்த விமானம் காணாமல் போனது. அமெரிக்காவில் உள்ள மேற்கு அலாஸ்காவின் உனலக்லீட்டில் இந்த செஸ்னா இருநூற்றி எட்டு பி கிராண்ட் காராவன் என்னும் சிறிய ரக விமானம் புறப்பட்டு முப்பத்தி ஒன்பது நிமிடங்களிலேயே டெடாரிலிருந்து தொடர்பை இழந்து மாயமானது. இந்த நிலையில் பனி படர்ந்த பகுதியில் மீட்கப்பட்ட விமானத்திற்குள் இருந்து மூன்று உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் ஏனையோரின் உடல்கள் விமானத்தின் இடிபாடுகளுக்குள் இருக்கலாம் என்றும் மீட்புக் குழுவினர் தெரிவித்துள்ளனர். விமானம் மாயமான தகவலை அடுத்து களமிறங்கிய மீட்பு குழுவினர் மோசமான வானிலை மற்றும் குறைந்த பார்வை நிலை காரணமாக பல மணி நேரங்களாக மீட்பு பணியில் ஈடுபட்டிருந்த நிலையில் நோம் நகரிலிருந்து தென்கிழக்கே முப்பத்தி நான்கு மைல் தொலைவில் விபத்தில் சிக்கிய நிலையில் விமானம் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் விமானத்தில் பயணித்து பத்து பேரும் இறந்திருக்கலாம் என்றும் விமானத்திற்குள் மூன்று உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கனடாவை அமெரிக்காவுடன் இணைப்பதாக கூறும் ட்ரம்பின் அச்சுறுத்தல் உண்மையானதுதான் என ஜஸ்டின் ட்ரூடோ குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிய வருகையில் கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்கப் போவதாக ட்ரம்ப் அச்சுறுத்தி வரும் விடயம் அனைவரும் அறிந்ததே. இந்த நிலையில் ட்ரம்பின் அச்சுறுத்தல் உண்மையானதுதான், அதாவது ட்ரம்ப் கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்கப் போவதாக சும்மா சொல்லவில்லை என தெரிவித்துள்ளார். பழங்காலத்தில் வலிமையான மன்னர்கள் மற்ற நாடுகளை பிடிக்கும் ஆசையுடன் போருக்கு புறப்பட்டது போல அல்லது கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்தானிய பல நாடுகளை தனக்கு அடிமைப்படுத்தினது போல ட்ரம்புக்கும் நாடு பிடிக்கும் ஆசை ஏற்பட்டுள்ளது என்று தெரிகின்றது. சமீபத்தில் உக்ரைன் நாட்டில் உள்ள அரிய வகை தாதுக்கள் மற்றும் கனிம வளங்களை ட்ரம்ப் கண் வைத்துள்ளதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. அதேபோல கனடாவின் அரிய வகை தாதுக்கள் மீதும் ட்ரம்ப் கண் வைத்துள்ளதாக கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்துள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugam tv news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.